Hi friends, welcome to Kuttimas Kurkure. தை அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஒன்பதாம் தேதியா அல்லது பிப்ரவரி பத்தாம் தேதியா? எந்த நாள்ல விரதம் இருக்கணும், எந்த நேரத்துல தர்ப்பணம் கொடுத்தா முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும், தை அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, இதெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமாவாசை முன்னோர்களுக்கு உரிய வழிபாட்டு நாள். நவகிரகங்கள்ல தந்தை வழி உறவுகளுக்கு காரணமான கிரகமான சூரிய பகவானும் தாய் வழி உறவுகளுக்கு உரிய கிரகமா சந்திரனும் கருதப்படுறதுனால சூரியன் சந்திரன் நேருக்கு நேரா சந்திக்கிற அமாவாசை நாள் முன்னோர்களை வழிபடுறதுக்கு ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. இந்த நாள்ல சூரிய உதயத்துக்கு பின்னாடி சூரிய பகவான சாட்சியா வச்சு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து சூரியனையும் வழிபடணும். தை அமாவாசை நாள் முன்னோர் வழிபாடு, தெய்வ வழிபாடு, மந்திர ஜபம், தியானம் இதெல்லாத்தையும் செய்யறதுக்கு ஏற்ற நாள். இந்த நாளில் நாம செய்யற வழிபாடும் தான தர்மங்களும் மற்ற நாட்கள்ல செய்யறதை விட பல மடங்கு அதிக பலனை தரும். இந்த நாளில் நாம் செய்யற தானங்களையும் தர்ப்பணம் போன்ற வழிபாடுகளையும் நம்முடைய முன்னோர்களே நேரடியா வந்து ஏற்கிறதா ஐதீகம். தை அமாவாசை நம்முடைய முன்னோர்கள் மீண்டும் பித்ருலோகத்துக்கு போற நாள் அப்படிங்கறதுனால இது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்துக்களின் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தை அமாவாசை. இது நம்முடைய பாவங்களை மட்டுமில்லாம நம்முடைய முன்னோர்களின் பாவங்களையும் போக்குறதுக்கான மிகச்சிறந்த நாள். இந்த நாள்ல புனித நீராடுறது, விரதம் இருக்கிறது, தானம் அளிப்பது, பித்ரு தர்ப்பணம் செய்யறது இதெல்லாம் பல மடங்கு அதிகமான புண்ணிய பலன்களை தரும். பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இருக்கிறவங்க, பித்ருக்களின் ஆசையை பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தவறாம இந்த நாள்ல விரதம் இருக்கணும். தை மாதத்தின் அனைத்து நாட்களுமே புனித நீராடுறதுக்கு சிறப்பான நாள் தான் அப்படின்னாலும் தை அமாவாசை அன்னைக்கு புனித நதிகள் கடல்ல நீராடணும் அப்படின்னா முந்தைய அனைத்து பிறவிகளிலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டுமில்ல, மற்ற அமாவாசைகள்ல விரதம் இருந்தா பித்ரு தோஷம் மட்டுமே நீங்கும். ஆனா தை அமாவாசையில விரதம் இருந்தோம் அப்படின்னா பித்ரு தோஷத்தோட சனியால ஏற்படுற தோஷங்களும் நீங்கும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த தை அமாவாசை இந்த வருஷம் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வர்றதா கேலண்டர்ல குறிப்பிடப்பட்டிருக்குது. பிப்ரவரி ஒன்பதாம் தேதி காலையில ஏழு ஐம்பத்தி மூணு மணிக்கு தான் அமாவாசை திதி துவங்குது. பிப்ரவரி பத்தாம் தேதி காலையில நாலு முப்பத்தி நாலு மணி வரைக்கும் மட்டும்தான் அமாவாசை திதி இருக்குது. ஒரு நாள்ல சூரிய உதயத்தின் போது என்ன திதி இருக்குதோ அதுவே அந்த நாளைக்குரிய திதியாக கருதணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்படி பார்த்தா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி சூரிய உதய நேரமான காலை ஆறு முப்பத்தஞ்சு மணி அளவுல சதுர்தசி திதியே இருக்குது. அன்னைக்கு காலையில ஏழு ஐம்பத்தி மூணு மணிக்கு பிறகுதான் அமாவாசை திதி துவங்குது. அதே சமயம் பிப்ரவரி பத்தாம் தேதி காலையில நாலு முப்பத்தி நாலு மணி வரைக்கும் மட்டுமே அமாவாசை திதி இருக்குது.
அதுக்கப்புறம் பிரதம திதி துவங்கிருது. பிப்ரவரி பத்தாம் தேதி அன்னைக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடியே அமாவாசை திதி முடிஞ்சிருது. சூரிய உதயத்துக்கு பிறகே புனித நீராடி அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கணும். அந்த வகையில பிப்ரவரி பத்தாம் தேதியை அமாவாசை நாளாக கணக்குல எடுத்துக்க முடியாது. அதே சமயம் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி சூரிய உதயத்தின் போது அமாவாசை திதி இல்ல அப்படின்னாலும் அன்னைக்கு நாள் முழுக்க அமாவாசை திதி இருக்குது. அதனால பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு தை அமாவாசை விரதத்தை கடைபிடிக்கணும். தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ஏற்ற நேரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு காலையில எட்டு ரெண்டு முதல் பதினொன்னு ஐம்பத்தி ரெண்டு வரையிலான நேரம் புனித நீராடுறதுக்கு சிறப்பான நேரம். தர்ப்பணம் கொடுத்துட்டு முன்னோர்களுக்கு படையலிடுவதற்கான நல்ல நேரமாக காலை பதினொன்னு முதல் பகல் மூணு இருபத்தொன்னு மணி வரையிலான நேரம் சொல்லப்படுது. இருந்தாலும் உச்சி பொழுதுக்கு முன்னாடி அமாவாசை தர்ப்பணம் கொடுத்து விடுறது சிறப்பானது. முன்னோர்களுக்கு படையல் இட்ட பிறகு காகத்திற்கு உணவளித்த பிறகே நாம் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யணும். சாயங்காலம் பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டோ அல்லது வீட்டுல பூஜை அறையிலேயோ தனியா ஒரு அகல் விளக்குல முன்னோர்களை நினைச்சு தீபம் ஏத்தணும். இது அவங்களுக்கு மோட்சத்தை தரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தை அமாவாசை அன்னைக்கு செய்ய வேண்டியவை என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தை அமாவாசை அன்னைக்கு புனித நதிகள்ல நீராடுறது அந்த மாதம் முழுக்க புனித நீராடின பலனை தரும். புனித நதிகளுக்கு போய் நீராட முடியாதவங்க வீட்டுல குளிக்கிற தண்ணியில புனித தீர்த்தங்களை கலந்து குளிக்கிறதுனாலையும் புனித நீராடின பலனை அந்த நாள்ல பெற முடியும். புனித நீராடின பிறகு தர்ப்பணம் கொடுத்து அதற்கு பிறகே சூரிய வழிபாடு மற்றும் வழக்கமான தெய்வ வழிபாட்டினை மேற்கொள்ளணும். அமாவாசை அன்னைக்கு பகல்ல தூங்குறதையும் அசைவம் சாப்பிடுறதையும் தவிர்க்க வேண்டும். யாராவது ஒருத்தருக்கு அன்றைய தினம் தானம் வழங்க வேண்டும். இப்படியெல்லாம் நம்ம சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தை அமாவாசைக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நாம செய்யணும், எந்த நேரத்துல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும், எந்த நேரத்துல விரதம் இருக்கணும், இப்படி நிறைய விஷயங்களை பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் டாடா, பை பை, டேக் கேர்.